அவரை வந்து ஒவ்வொரு இடமா சர்ச் பண்றன்ற பேர்ல கோவிலுக்கு கூட்டிட்டு வந்து கோசாலையில வச்சு அடிச்சு கொல்ல சொல்லியிருக்கா.
இந்த ஆட்சி அரச பயங்கரவாதத்தின் உச்சம். திமுக திராவிட மாடலை செய்துவிட்டது.
அவனுக்கு லாஸ்ட் வரையும் தெரில தெரில அப்படின்ற ஒரு வார்த்தை தான் சொல்லிட்டு இருந்தேன்.
அந்த ஃபுட்டேஜ்கள் வெளியில வருமா? இதை தாண்டி என்கவுண்டர் மரணங்கள்.
ஆனால் அடி தாங்க முடியாமல் நான் அங்கே கூட்டு போகிறேன், இங்கே இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே.
மனித உரிமை சங்கத்துக்கு தலைவருக்கே, தலைமை நீதிபதிக்கே இங்கே பாதுகாப்பு இல்லை.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Deva Priya அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
திமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்குன்றது எப்படி ஜி இருக்கு? குறிப்பாக இந்த சிவகங்கையில நடந்த அஜித்குமார் அவரை வந்து விசாரிக்க அழைத்து சென்று இப்போது அவர் வந்து மரணம் அடைந்து இருக்கிறார். அது தொடர்பாக சில காவல் அதிகாரிகளை கைது செய்து நடவடிக்கையை எடுத்திருக்கிறார்கள். ஆனா இன்னும் பல தகவல்கள் வந்து தொடர்ந்து வெளிவந்து கொண்டே இருக்கிறது. அந்த மரணம் அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? திமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்கு எப்படி இருப்பதாக நீங்க பாக்குறீங்க?
இல்ல, முதல்ல மரணம்ங்கிற வார்த்தையே தவறு, அது கொலை அப்படின்னு சொல்லணும். இது திமுக திராவிட அரச பயங்கரவாதம் என்று கொள்ள வேண்டும். இதுல என்ன ஆயிருக்குன்னு சொன்னால், திருபுவனம் பக்கத்துல மடத்துக்குளம் பத்ரகாளியம்மன் கோவில் என்பது மிகவும் பிரசித்தியானது. அந்த கோயிலுக்கு மதுரையிலிருந்து திருபுவனத்துக்கு நடுவுல இருக்கிற டாக்டர் நிகிதா என்பவர்கள் அன்னைக்கு வந்திருக்காங்க. வந்திருக்கிறப்ப அவங்களுடைய அம்மாவுக்கு கொஞ்சம் உடல் ஊனமுற்றவருங்கிறதுனால இது கேட்டிருக்காங்க. அந்த அவங்க கார்ல இருந்த அந்த தள்ளி வீல் சேரை இறக்கி கொண்டு போறதுக்கு உதவி கேட்டிருக்காங்க. அங்க இருக்கிற ஒரு கோவில் பாதுகாவலர் அஜித்குமார் என்பவர் உதவி இருக்கிறார். அதுக்கு ஏன்னா இவங்க அவங்கள டிராப் பண்றதுக்காக கோயில் வாசல் வரைக்கும் வந்துட்டதுனால இந்த இதை பார்க்கிங்ல நிறுத்தணும், இடம் இருக்கா மாதிரி தெரியல, நீங்களே நிறுத்துங்கன்னு அவர்கிட்ட சாவியையும் கொடுத்துட்டாராம். அவருக்கு வண்டி ஓட்ட தெரியாது என்பதால் இரண்டு நண்பர்களிட இதை கொடுத்து நிறுத்தினாராம். இது ஆயிட்டு அவங்க சாமியை தரிசனம் பண்ணிட்டு போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு பார்த்தால் அங்க அவங்களுடைய பர்ஸ்ல வச்சிருந்த 2500 ரூபா பணம் மற்றும் 9-10 பவுன் நகையும் காணும் அப்படின்னு போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களாம். ஆனால் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு இதை வந்து ரிட்டர்ன்ல கம்ப்ளைண்ட் இல்ல, கேஸ் ஃபைல் பண்ணல, எஃப்ஐஆரோ சிஎஸ்ஆரோ போடவில்லை. ஆனால் மாலைக்கு மேலேயாக அந்த அஜித்குமார போலீஸ் அழைச்சிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல, ஆத்தங்கரையில, இன்னொரு இடத்துல அங்க பஸ் டெப்போ பின்னாடி என 3 இடங்களில் மிகவும் கோரமாக தாக்கி அடிச்சிருக்காங்க. அவர் தம்பியையும் கூப்பிட்டு விசாரிச்சு தம்பியையும் அரை மணி அடிச்சு, தம்பி அடிக்கிறது பார்த்து இவன் உண்மையை சொல்லுவானான்னு சொல்லி அவன் முன்னாடியா இவனை அடிச்சு, இவன் முன்னாடி அவனை அடிச்சு பண்ணியிருக்காங்க. ஆனால் கடைசியில இவங்க அடிச்ச அடியினுடைய வலி உடம்பு ஃபுல்லா காயமான நிலைமையில சரி இவங்க அடிக்கிறத நிக்கட்டும்னு சொல்லி, சார் நான் தான் எடுத்தேன், போலீஸ் கோவில் பின்னாடி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்ததாகவும், அங்க வந்தா இவனுடைய நண்பர்கள் யாரும் இல்ல என்ற நிலையில சார் இல்ல நீங்க அடியை நிறுத்தத்துக்கு தான் அப்படி சொன்னேன்னப்ப இன்னும் மோசமாக தாக்க அவன் உடம்புல இருந்து ரத்த காயம் வந்திருக்கு, சிறுநீரகம் அருகில இருந்து. அவங்களும் பயப்பட அவனை உட்கார வச்சு அவன் தண்ணி தாகன்னு கேட்க மிளகா பொடி போட்ட தண்ணி எல்லாம் கொடுத்து அவன் உடம்பு மேல அடிச்சு அவனுக்கு அதை கொடுத்துருக்காங்க. அதையும் ரொம்ப டிலே பண்ணி கொடுத்துருக்காங்க. அவன் மயங்கி விழ ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போக அங்க அவர்கள் இது இங்க இறந்தது போல தெரிகிறார், நாங்க ஒண்ணும் பண்ண மாட்டோம்னு உடனே அரசு இதுல கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. அவங்க பிராட் டெட்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் ஆக்சுவல் சம்பவம். உள்ளூர் மக்களுக்கு தெரிஞ்சு போக பல பேர் இவர்கள் என்ன 3 இடத்துக்கு மாத்தி ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. இந்த நிலைமையில FIR CSR எதுவுமே போடப்படவில்லை. இன்னொன்னு, அந்த மடத்துக்குளமோ சிவகங்கை இவங்களோ யாரும் விசாரிக்கல. மானாமதுரை SP ஆபீஸ்ல இருந்து 6 தனிப்பிரிவு ஸ்பெஷல் பிரிவுன்னு சொல்லி வந்திருக்காங்க. அப்ப இது மாதிரி ஒரு சின்ன விஷயத்திற்கு வெளியிலிருந்து ஒரு தனிப்படை வருகிறது என்றால் இங்க சென்னையிலிருந்து மிக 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 முக்கியமான VVIP அழுத்தத்தினால் வந்த போன் கால் இல்லாமல் இப்படி ஒண்ணு நடந்திருக்காரு. ஸோ இப்படி அழுத்தம் நடக்க இப்படி போட்டு விசாரிச்சிருக்காங்க. அவன் எனக்கு கார் ஓட்ட தெரியாது வேற. இன்னொன்னு, அந்த இது வந்து அடுத்த நாள் அவங்க வந்த பிறகு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நாங்க ஸ்கேன் சென்டர்ல போய் ஸ்கேன் எடுத்தோம், ஸ்கேன் எடுக்கிறப்ப கழட்ட வேண்டி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை அங்க விட்டுருக்கலாமோ என்றெல்லாம் சொல்கிறார்கள். ஆனால் இவன் அடிக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்கான். சோ இப்ப இந்த விஷயம் ஊருக்கெல்லாம் தெரிஞ்சு போக அவன் உடம்ப வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி போராட்டம் வர அவன் சொந்தக்காரங்க ஒரு 50 பேர் மற்றும் பல உள்ளூர்காரர்கள் வர விஷயம் வெளியில வருது. உடனே திமுக திராவிட மாடலை செய்து விட்டது. என்ன பண்ணுச்சுன்னா, இந்த விஷயம் வெளியில வந்தா ஆபத்து, இறந்து போனவன் உயிருக்கு ஒரு ரேட்டு போட்டு 50 லட்சம் ரூபாய் தரோம். அவன் அந்த கோயில்ல அந்த அஜித்குமார் என்பவர் HRNCயில இல்லாம அந்த கோயிலை நடத்தும் நிர்வாகம் வைத்திருந்த தற்காலிக உதவியாளர். கோயில் நேரடியாக HRNC மேற்பார்வையில தான் இருக்கு. ஆனால் இப்ப என்ன சொல்லியிருக்காங்க, அவன் தம்பிக்கு HRNCயில பர்மனன்ட் வேலை போட்டு தந்து 50 லட்சம் ரூபாய் கொடுத்து அந்த உயிருக்கு விலை பேசப்பட அவர்கள் அந்த உடலை வாங்கிட்டு போயிட்டு, வாங்கிட்டு போனப்ப கூட இதுல எல்லாம் அரசுக்கோ எதுக்கு எதிர்ப்பு இல்லைன்னு சொல்றதுக்காக திமுக கொடி கட்டின அந்த உள்ளூர் தலைவர் கார்ல தான் உடம்பை எடுத்துட்டு போயிட்டு போஸ்ட்மார்ட்டம் செய்ததில் 18 இடங்களில் மிக மோசமான காயங்கள் இருக்கிறது. அது தவிர உள்ளுக்குள்ளேயும் வீக்னஸ் இருக்குன்னு இருக்கு. ஆனாலும் யாராவது திருப்பி இதுல மறு போஸ்ட்மார்ட்டம் எல்லாம் கேட்டுருவாங்களோன்னு சொல்லிட்டு உடனடியாக அது எரிக்கப்பட்டும் இருக்கிறது. சோ இந்த அளவிற்கு நடந்திருக்கு. இன்னைக்கு காலையில திரு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஏதோ ஒரு விழா நிகழ்ச்சி ஷூட்டிங் நடத்திக்கிட்டு இருக்கார். சரி, இது வந்து இந்த ஆட்சி வந்த பிறகாக 25வது நேத்தெல்லாம் வந்த இது வந்தது. ஆனால் பல மனித உரிமையாளர்கள் இது 31வதுங்கிறாங்க அபிஷியல் ரெக்கார்ட்லயே.
இது வரைக்கும் 31 பேர் இறந்து போயிருக்காங்க. திமுக ஆட்சி ஏங்க வர்றதுக்கு மிக முக்கியமான காரணம் ஒண்ணு, 10 ஆண்டு சலிப்பு, மக்கள் அட இன்னொருத்தர் அவர் வந்தா நல்லது செய்வாரா அப்படிங்கிற ஒரு ஆட்சி மாற்றத்துக்காக ஒரு சலிப்பு. அடுத்ததாக மிக முக்கியமாக 3-4 விஷயத்துல அவங்க பெரிதுபடுத்தினார்கள். அதுல ஒண்ணு சாத்தான்குளம். அங்க கொரோனா காலத்தில் உங்களுக்கு ராத்திரி கடையை 7 மணிக்கு மூட வேண்டிய கடையை 10 மணிக்கு திறந்து வச்சாருன்னு கூப்பிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல FIR போட்டு விசாரணை செய்யறப்போ அடித்ததில் 2 பேர் இறந்து போனார்கள். அதை மிக பெரிதுபடுத்தி திமுக சார்பாக 25 லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க. அப்புறம் எல்லா கட்சிக்காரங்களும் கொண்டு போய் கொடுத்தாங்க. ஆனால் இன்றைக்கு யாருமே அங்க போகல. அடக்குவதற்காக அந்த இறந்தவருக்கு உயிர் பேச விலை பேசப்பட்டு 50 லட்சம் கொடுக்கப்பட்டது என்று மிக தெளிவாக இடதுசாரிகள் கூறுகிறார்கள். ஆனா இங்க விஷயம் என்னன்னு சொன்னால், அன்னைக்கு இவர் என்ன சொன்னாரு, முதலமைச்சர் ஆட்சியில் தொடர்வதற்கு தகுதி இல்லை, ராஜினாமா செய்யணும்னார். இது 31வது கொலை. அதாவது போலீஸ் ஸ்டேஷன்ல கூட்டிட்டு போய் விசாரணை செய்யும் நிலையில் சாத்தான் குளத்துல அந்த கேஸ்ல FIR போட்டு அடிச்சதுல இறந்ததுக்கு அப்படி ஒரு மிகப்பெரிய இது தூண்டப்பட்டது. திமுக போய் நேர்ல போய் 25 லட்சம் ரூபாய் கொடுத்தது. இறந்தவர்கள் கிறிஸ்தவர்கள் என்பதால் அப்படி நடந்ததா என்னங்கிறதெல்லாம் வேண்டாம், அதை செய்யக்கூடியவர்கள் தான் திமுகவினர். ஆனால் இந்த ஆட்சி வந்த பிறகு 31 பேர் இறந்திருக்காங்க. இந்த ஆட்சி வந்த ஒரு சில மாதங்களில் விக்னேஷ் என்பவர் சென்னையில போலீஸ் ஸ்டேஷன்ல அழைச்சிட்டு போய் இதே மாதிரி தாக்குதல் செய்யப்பட்டு இறந்த உடனே அடுத்த நாள் சட்டசபையில் கேள்வி வர்றப்ப அவர் இயற்கை மரணம் எய்தினார் அப்படின்னு சொல்லி போலீஸ் கொடுத்ததை படிக்கிறாரு. அடுத்த நாள் போஸ்ட்மார்ட்டத்துல அவர் உடம்புல 28 காயம் இருந்ததுன்னு வந்துச்சு. அது விசாரணை நடந்து FIR போட்டு இன்னும் தண்டனை வாங்கி தரல. 22 இது அதுக்கு தண்டனை வாங்கி கொடுத்திருந்தா இந்த மாதிரி செய்யறதுக்கு தைரியம் 31 பேருக்கு வந்திருக்குமா? இதை தாண்டி திமுக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன அறிக்கையை கொடுத்தாலும் பேசுறது போலீஸ் இவருக்கு பயப்படுவதில்லை. உதாரணமா கள்ளக்குறிச்சியை எடுத்துக்கிட்டீங்கன்னா முதல்ல 2 பேர் அந்த கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போறாங்க. ஆனால் கலெக்டரும் போலீஸ் அந்த உள்ளூர் டிஎஸ்பியும் உட்கார்ந்துகிட்டு இல்ல இல்ல இறந்து போனவர்கள் இயற்கை காரணங்களுக்காக ஏற்கனவே இருந்த வியாதிக்கு செத்து போனாங்கிற சொல்ல அறிக்கை, அந்த 2 பேருடைய இறுதி காரியத்துல கலந்து கொண்ட 30-40 பேர் செத்தாங்க. மொத்தம் 68 பேர் இறந்தனர், 200 பேர் படுகாயமடைந்தனர், அதுல பலர் கண் இழந்தனர். இப்ப இது வரைக்கும் அந்த இதுக்கும் தண்டனை வாங்கி தரல. சோ இந்த ஆட்சி அரச பயங்கரவாதத்தின் உச்சம். நேற்றைய தினம் இன்னும் ஒரு கேஸு போன மாதம் மே மாதம் திடீர்னு இது பாலிமர் டிவியில ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்றாங்க.
ஒரு டாக்டர் அவர் என்னடான்னு சொன்னா ஒரு பெண்ணை வரதட்சணை கொடுமையில் துன்புறுத்தினார்கள் என ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தப்ப அவர்கள் காயப்பட்டதை பத்தி ஒரு சர்டிபிகேட் கொடுத்திருக்காங்க. அந்த சர்டிபிகேட் கொடுத்து அடுத்த 2 நாள் கழிச்சு அவரை ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு தனியார் ஹோட்டல்ல வச்சுக்கிட்டு மிரட்டி, நீ நான் அந்த இது என்ன, நான் அது பொய்யா கொடுத்தேன், அந்த பெண்ணையே நான் சந்திச்சது இல்லைங்கிற மாதிரிலாம் லெட்டர் வாங்கிக்கிட்டார். என்ன என்னுடைய மனசு உறுத்த நான் இதை வெளியில சொல்றேன்னு மே மாதம் 25ஆம் தேதி வாக்குல பாலிமர்ல வந்துச்சு. ஆனால் நம்ம இன்னைக்கு இருக்கிறது ஆகஸ்ட் மாசத்துல ஜூலை மாதம் 1, மே முடிஞ்சு ஜூன் எண்டு 25ஆம் தேதி வரைக்கும் எல்லாமே 26ஆம் தேதி போட்டிருக்காங்க அந்த எஃப்ஐஆர். அதாவது பெண்ணின் கணவர் அவரை துன்புறுத்தி உடம்பெல்லாம் காயம் அப்படின்னு அந்த பெண்மணி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து எடுக்கலன்னு ஒண்ணு, அதுக்கு சாட்சியா டாக்டர் சர்டிபிகேட்டை ப்ரொடியூஸ் பண்ணா டாக்டர் கொடுத்தது பேக்குன்னு அதை டாக்டரை மிரட்டி வாங்குறாங்கன்னா போலீஸ் வந்து எப்படி இப்படி செயல்படுகிறது? இதை தாண்டி பாத்தீங்கன்னா எஃப்ஐஆர் போட்டீங்கன்னா அந்த எஃப்ஐஆர் பதிவே பண்றது கிடையாது, போட்டாலும் ஆக்ஷன் எடுக்கிறது கிடையாது. ஒரு 2 மாதங்கள் முன்பாக ஒருத்தர் நான் எஃப்ஐஆர் போட்டேன், எனக்கு ஒண்ணுமே பண்ணல, ஆனா இப்பயும் மிரட்டல் இருக்கு அப்படின்னு உடனே போலீஸ கேட்டா அவங்க என்ன சொல்லிட்டாங்க, சார் எஃப்ஐஆர் நாங்க விசாரணை பண்ணிட்டு அதுல மேற்கொண்டு ப்ரொசீட் பண்ண ஒண்ணும் இல்லைன்னு முடிச்சிட்டோன்றாங்க. ஆனால் முடிக்கிறது எஃப்ஐஆர் என்று ஒன்று போட்டால் போடுறப்ப 5 காப்பி போடுவாங்க. ஒரு காப்பி கம்ப்ளைண்ட் கொடுத்தவருக்கு, ஒரு காப்பி போலீஸ் ஸ்டேஷனுக்கு, அடுத்த காப்பி மேஜிஸ்ட்ரேட்டுக்கு போகும். சோ அந்த மேஜிஸ்ட்ரேட் கிட்ட அந்த எஃப்ஐஆர் க்ளோஸ் பண்ணீங்கன்னா நீதிபதிக்கு சொல்லணும், இந்த வழக்கில் சாரம் இல்லை, பொய் குற்றம் இல்லை, இவருக்கு தண்டனை வாங்கிக்கிறோம், கேஸ் நடக்க போகுதுன்னு. மேஜிஸ்ட்ரேட்டுக்கும் சொல்லல, ஆனா முடிச்சிட்டோமா, கம்ப்ளைண்ட் கொடுத்தவருக்கும் சொல்லல. உடனே நீதிபதி என்ன சொன்னார்னா, நேரடியாக தமிழக உள்துறை செயலாளர் யாரு, திரு ஸ்டாலின் உள்துறை அமைச்சரை வச்சிருக்க பொறுப்பை வச்சிருக்காரு, அவருக்கு அடுத்த பொறுப்புல இருக்கிறவர், இதுக்கு மேல கூப்பிடணும்னா ஸ்டாலினை தான் கூப்பிடணும், அவரை நேரடியா எனக்கு ஹைகோர்ட்ல அப்பியர் ஆகணுங்கிறாரு. உடனே என்ன பண்றாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஓடுறாங்க. அன்னைக்கு ராத்திரியோட ராத்திரியா 50 லட்சம் ரூபா வாங்குற வக்கீல வச்சுக்கிட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க. 2 நாள் தான் டைம் இருக்கு. ஆனால் சுப்ரீம் கோர்ட்ல கரெக்டா என்னைக்கு அவர் வரணும்னு பிக்ஸ் பண்ணாரோ அன்னைக்கு காலையில ஹியரிங் வரா மாதிரி செட் பண்றாங்க. செட் பண்ணா காலையில போய் இங்க போய் கோர்ட்ல சொல்றாங்க, நாங்க ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்துக்கு. அவர் என்ன சொல்றாரு, மத்தியானம் 2 மணி வரைக்கும் ஸ்டே வரணும், அது விசாரணையில இருக்கு பெண்டிங்ல இருக்குன்னா நான் பார்க்க மாட்டேன், உச்ச நீதிமன்றம் ஸ்டே கொடுத்தது என்றால் நான் விசாரணை பண்ணல, இல்லைன்னா மதியம் அவர் வர வேண்டும், இல்லைன்னா அரெஸ்ட் வாரண்ட் போடுவேங்கிறார். யாருக்கு? உள்துறை செயலாளருக்கு, ஸ்டாலினுக்கு அடுத்த பதவியில் இருப்பவர். சோ மத்தியானம் ஆனா உச்ச நீதிமன்றம் இதுக்கெல்லாம் ஏன் ஸ்டே வரீங்க, நீதிமன்றம் கேட்கறத போய் அவர் சொல்லட்டும் அப்படின்னு சொல்ல, அவர் இன் கேமரா வச்சுக்கிட்டு மக்கள் நிருபர்களை அனுப்பிட்டு ஒரு இது அவரை விசாரிச்சாங்க. இதுவரை எத்தனை எஃப்ஐஆர் போடுறீங்க, எவ்வளவு க்ளோஸ் பண்ணியிருக்கீங்க, கஸ்டமருக்கும் சொல்லாம கோர்ட்டுக்கும் சொல்லாம முடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இதே மாதிரி சென்னை கமிஷனர் வரணும்னு சொல்லி ஒண்ணு வந்திருக்கு. இப்படி எத்தனை விஷயங்கள் நடக்கணும் சொல்லுங்க? எத்தனை பேர், 31 பேர் இது வரைக்கும் செத்து போயிருக்காங்க. இதை தாண்டி என்கவுண்டர் மரணங்கள், ஆம்ஸ்ட்ராங் கேஸ் எடுத்துக்கோங்க. ஆம்ஸ்ட்ராங் கேஸ்ல முதல்ல ஒரு 8 பேர் கைது பண்ணாங்க. அவங்க அருவாளை வெட்டி கொலை பண்ணவங்க, துப்பாக்கி எங்கேயோ ஒளிச்சு வச்சிருக்கேன் காட்டுறேன்னு சொல்லி முதல் குற்றவாளி திருவேங்கடம் என்பவன் சொல்ல அவனை கூட்டிட்டு போக அவன் இவர்களை துப்பாக்கியால் சுட பார்க்க என்கவுண்டரில் கொலை செஞ்சாங்க. சார், குற்றம் செய்யப்பட்ட முறையில துப்பாக்கி இல்லை, அதுக்கப்புறம் எதுக்கு அந்த துப்பாக்கி? அடுத்ததாக இந்த கேஸுக்கு பின்னால தமிழகத்தின் சென்னையின் மிக மூத்த திமுகவின் அமைச்சர் ஒருவரும் தமிழக காங்கிரஸ் தலைவர் பெயர்களும் இன்வால்வ் ஆயிருக்கு. அவர்கள் யார்? இந்த திருவேங்கடம் தான் இதை செய்யறதுக்காக அவர்களோடு பேசி செஞ்சான். அவன் இவங்க பேரை சொல்லிடக்கூடாதுன்னு தான் செய்த இந்த என்கவுண்டர் செய்யப்பட்டதுங்கிறாங்க. அந்த கேஸ்ல 28 பேரை அரெஸ்ட் பண்ணி பலரை குண்டாஸ்ல போட்டு மேலும் சிலர் என்கவுண்டர் பண்ணி தொடர்ந்துட்டு சார், இந்த என்கவுண்டர், இந்த lockup death இவற்றையெல்லாம் விசாரணை செய்வதற்காக இருப்பதுதான் மனித உரிமை ஆணையம்னு சொல்லிட்டு, அதற்கு தலைவராக இன்னைக்கு இருப்பது யாருன்னு சொன்னால் சென்னை உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதியும் கேரள உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் தலைமை நீதிபதி மணிக்குமார். அவருக்கு கீழே ஒரு செக்ரட்டரி இருப்பாரு, அதுக்கப்புறம் ஒரு IAS அதிகாரி, அதுக்கப்புறம் போலீஸ் டிஎஸ்பி, அப்புறம் திமுக கட்சியை சேர்ந்த ஒருத்தர் இருப்பார். அவர் தான் செந்தில் பாலாஜி கேஸ்ல வந்து அன்னைக்கு விசாரணை பண்ணுவார். இப்ப என்ன பண்றாங்க, அந்த டிஎஸ்பி கிட்ட கொடுக்கிறார் 2-3 கேசுகள். அதை கொடுத்த உடனே அப்பட்டமான மனித உரிமைகள் மீறல்கள் இருக்குன்னு கொடுக்கிறார். உடனே அதுக்கு பேர்ல என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்கன்னு டிஜிபிக்கு அவர் லெட்டர் எழுதுறார். மனித உரிமைகள் ஆணைய தலைவர் முன்னாள் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி. உடனே என்ன பண்றாங்க, அதை எடுக்காம அந்த டிஎஸ்பிய நீங்க பதவியை இருந்து டிரான்ஸ்பர் பண்ணிட்டு அவரை விடுவிச்சிருங்க, வேற ஒருத்தரை போடுறேன்றாங்க. செய்ய வேண்டியது அந்த இதுல அவர் உடனே அவர் முடியாது, அவர் தான் இருக்கணுங்கிறாங்க. உடனே என்ன பண்றாங்க, அந்த IAS அதிகாரியை வச்சுக்கிட்டு மாத்த பாக்குறாங்க. அவர் இவர்கிட்ட சொல்லிட்டு செய்யலான்னு பார்த்தா நீதிபதி மாட்டேன்றாரு. உடனே அவர் லீவ்ல போறார். இவங்க உடனடியாக வேறொரு IAS அதிகாரியை போட்டு டிரான்ஸ்பர் போடுறாங்க. அதையும் நிறுத்துறார் அந்த நீதிபதி. உடனே என்ன பண்றாங்க, நீதிபதிக்கு கொடுத்திருந்த மனித உரிமை ஆணைய தலைவர் முன்னாள் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு வீட்டுல போட்டிருந்த செக்யூரிட்டி எல்லாம் ரிமூவ் பண்ணி உனக்கு பாதுகாப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி மிரட்ட அவர் உடனே தனக்கு தெரிஞ்ச விஐபிக்கு போன் பண்ணி செக்யூரிட்டி வைக்கிறாங்க. ஆனால் மீண்டும் அது நீக்கப்பட கடைசியில அவர் அந்த டிஎஸ்பியை விடுவித்தார். இவங்க அந்த அறிக்கைகளை அடிச்சுட்டு வேற மீறல் இல்லைன்னு போடுறாங்க. சோ மனித உரிமை சங்கத்துக்கு தலைவருக்கே, முன்னாள் உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கே இங்கே பாதுகாப்பு இல்லை. ஆனா ஸ்டாலின் என்ன பண்ணுவார், இங்கே நடப்பது பொற்கால ஆட்சி அப்படின்னு சொல்லி தினம் தினம் ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு போட்டுக்கிட்டு இருப்பாரு. இன்னைக்கு காலையில ஏதோ ஒரு விழா, நான் முதல்வன் திட்டத்துல 3ஆம் ஆண்டு விழாங்கிறார். நான் முதல்வன் திட்டம்ங்கிறது என்னன்னு சொன்னா, உங்களுக்கு IAS படிக்கிறவங்களுக்கு கோச்சிங் கொடுக்கறதும் ஸ்டைஃபன் கொடுக்கறதும், இதில் இது வாங்குறவங்கள 95% ஏற்கனவே பிரைவேட் காலேஜ்ல படிச்சு ஃபெயில் ஆகி செகண்ட் தேர்ட் அட்டம் இருக்கிறவங்க தான். ஸோ கோச்சிங் காலேஜ் பிசினஸுக்கு தான் இந்த நான் முதல்வன் பயனாகிறதுன்னு இப்ப பல சேனல்கள்ல அந்த கோச்சிங் இன்ஸ்டிடியூட் நடத்துறவங்க சொல்லியிருக்காங்க. சார், எதற்காக இப்ப அந்த நான் முதல்வன் திட்டத்துல இவங்க சில ஸ்கூல்ல கோச்சிங் கொடுக்குறாங்க, அதற்கு பல ஓய்வு பெற்ற IAS IPS அதிகாரிகள் இருக்காங்க. திரு இறையன்பு, திரு இவர் நம்ம முன்னாள் டிஜிபி அவரெல்லாம் சைலேந்திர பாபுலாம் இதுல திறமையானவர்கள். அப்படி வைக்காம திரும்பி பிரைவேட் கோச்சிங்ல இருந்து ட்ரெயின் பண்றவங்களுக்கு காசு கொடுத்து வர வைக்கிறாங்க. இது எதுக்கு சார் நடக்குது? இந்த டிராமா ஷூட்டிங் நடத்துறதுக்கு நீங்க எதுக்கு சார்? அவங்க பிரைவேட் இன்ஸ்டிடியூட்லயும் படிச்சுட்டு இங்க இருக்கிற மாதிரி போடுறாங்க. நீங்க யார் நான் முதல்வன்ல பிரைஸ் வாங்கினான்றானோ அவன் இந்த கோச்சிங்ல படிச்சாங்கன்னு அவங்க விளம்பரம் கொடுக்குறாங்க. சோ இந்த விளம்பரங்கள், அதுவும் இப்படி ஒரு மரணம் நடந்த நிகழ்ச்சியில திமுக காரனை அனுப்பிச்சு 50 லட்சம் கொடுக்கறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் விழால ஷூட்டிங் நடத்துறது. நீங்கள் உங்களுக்கு கொஞ்சம் கூட இது இல்லையா? இது முதல்வர் காதுக்கு போச்சா? இந்த நடவடிக்கைகள் கூட கீழேயே முடிக்கப்பட்டதா? ஏன்னா அதிகாரிகள் தான் இந்த ஆட்சியை நடத்துகிறார்கள் என்பது தெளிவா தெரியணும். இன்னொன்னு சாத்தான்குளத்தை பேசணும். திமுக ஆட்சி கடைசி 7-8 மாதங்களில் மிக முக்கியமான பிரச்சனைகளாக கொண்டு போனது சாத்தான்குளம், பொள்ளாச்சி பாலியல் வழக்கு மற்றும் தூத்துக்குடி ஸ்டெர்லைட்ல துப்பாக்கி சூடு. சார், அங்க துப்பாக்கி சூடு நடந்துச்சுன்னா இங்க விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போட்டாங்க. நேற்றைய தினம்தான் தினமணியில் வந்திருக்கு, பரந்தூர் விமான நிலையத்திற்கு விவசாய நிலங்களை வாங்குவதற்கு விலையை பிக்ஸ் பண்ணி வாங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இந்த கட்டிங் கூட அனுப்புறேன். சரியா? இப்போ செய்யாறுல குண்டர் சட்டத்துல விவசாயிகளை கைது பண்ணியிருக்காங்க. இது மாதிரி இந்தியால எந்த ஒரு மாநிலத்திலும் நடந்தது. அடுத்தது அந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த வழக்கில் உள்ளூர் சில பணக்கார பசங்க தப்பு பண்ணாங்கன்னா கூட அதில் முக்கியமாக அதிமுகவின் மிக முக்கியமான பிரமுகரின் மகன் இன்வால்வ் ஆனதாக பல திமுக ஊடகங்கள் பரப்பின. ஆனால் அன்னைக்கு அந்த விசாரணைய 13வது நாளே அன்றைய அதிமுக ஆட்சி சிபிஐக்கு மாற்றிடுச்சு. ஆனால் அந்த 13 நாள் விசாரணையின் போதே அந்த பொள்ளாச்சி முக்கிய பிரமுகர் மகனுக்கு தொடர்பு இல்லைன்னு தமிழக போலீஸ் முடிவு செய்து விட்டது. எப்பயுமே ஆதாரங்கள் பெருமளவில் முதல் சில நாட்கள்ல தான் கிடைக்கும். ஆனால் அந்த அன்னைக்கு யாரு கோயம்புத்தூர் டிஎஸ்பியாக இருந்தாரோ இன்னைக்கு ஸ்டாலின் அவர் தன்னுடைய பாக்கெட்ல கொளத்தூரின் கமிஷனராக போட்டு வச்சிருக்காரு. சோ பொள்ளாச்சியில ஒரு முக்கியமான விவிஐபி, நமக்கு பேரை சொல்றதுல ஒண்ணும் இல்லை, திரு பொள்ளாச்சி ஜெயராமனுடைய மகன் தொடர்புன்னாங்க. அவரை பேரை சொல்லக்கூடாதுன்னு சொல்லி உதயநிதி அவர்கள் ஹைகோர்ட்ல மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். இப்ப இந்த முறை திருப்பியும் நக்கீரன் பத்திரிகை இந்த தீர்ப்புக்கு பிறகு போட்டதுக்கு அவர் வழக்கு போட்டிருக்கார். ஆனால் அதுல அவருக்கு இன்வால்மெண்ட் இருந்திருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த அளவுக்கு நீதிமன்றம் போன பிறகு. ஆனால் அதை ஆரம்ப கட்ட விசாரணையை நடத்தினவரை இன்னைக்கு கொளத்தூர்ல போட்டிருக்காங்க. சாத்தான்குளத்தில் யார் யாரெல்லாம் இன்வால்வ்டுன்னு சொன்னாங்களோ அந்த போலீஸுக்கெல்லாம் ப்ரமோஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. தூத்துக்குடியில அதை விசாரிக்க அருணா ஜெகதீசன் என்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அறிக்கை இன்று குப்பத்தொட்டியில போட்டு அதில் யாரெல்லாம் ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு ப்ரமோஷன் கொடுத்திருக்காங்க. சோ இதுதான் இந்த ஆட்சியில நடந்துட்டு இருக்கு. இது முழுக்க முழுக்க விளம்பரம் ஷூட்டிங் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா தமிழர்களுக்கு இப்ப அந்த வழக்குல சிபிஐக்கு போகணும் அப்படின்னு சாத்தான்குளத்துக்கு சொன்னவங்க இன்னைக்கு சிபிசிஐடிக்கு மாத்திருக்காங்க. சிபிசிஐடிங்கிறது என்னத்தை சாதிச்சிருக்கு? நம்ம நேரு, KN Nehru, திருச்சின்னு முக்கியமான அமைச்சர், அவருடைய தம்பி ராமஜெயம் வழக்கு 15 வருஷத்துக்கு மேலாக இன்னும் சிபிஐ சிஐடியால கண்டுபிடிக்க முடியல. அடுத்ததாக பாத்தீங்கன்னா பாலியல் வழக்குல உங்களுக்கு அந்த இதுல அண்ணா நகர்ல ஒரு 10 வயது சிறுமி பேர்ல நடந்தப்ப சிபிஐக்கு போனதுன்னப்ப ஸ்பெஷல் டீம் போட்டு இன்னைக்கு வரைக்கும் தண்டனை வாங்கி தரல. இப்ப திருச்சியில இதுல அதுக்கு பேர் என்ன சொல்றது, திருச்சி 2ல பிஷப் ஹைமன் நினைவு தொடக்க பள்ளி அப்படிங்கிற ஒரு பள்ளியில லுத்தரன் சபைக்கு கீழே வருது. அந்த இருக்கிற ஹாஸ்டல்ல 10 தொடக்க பள்ளினா 5வது வரைக்கும் இருக்கிறது. அந்த பள்ளியின் ஹாஸ்டல்ல இருக்கிற 50 10 வயதுக்கு கீழான மாணவிகளை அந்த பள்ளியின் HM சகாயமேரியின் மகன் டேனியல் சாம்சன் என்பவன், அவன் லால்குடியோடைய ஆரம்ப சுகாதார மையத்துல டாக்டர், தமிழக அரசு டாக்டர், அவன் 6 மாசமாக பாலியல் வன்கொடுமை சீண்டல்கள் செய்தான்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வந்து அரெஸ்ட் ஆனாங்க. இன்னைக்கு 10 மாசம் ஆச்சு, தண்டனை வாங்கி தரல. ஆனால் இதே விஷயத்துல எடுத்துக்கிட்டா அண்ணா பல்கலைக்கழகத்துல திமுகவின் அப்பாவு சாரின் அன்பு தம்பி அவன் திமுக ஞானசேகரன் வழக்குல 5 மாசத்துல வாங்கி கொடுத்தான்னு பெருமைப்படுறாங்க. சார், அந்த திருச்சி வழக்கு என்னாச்சு, இந்த வழக்குல யார் அந்த சார் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் வராம முடிக்கப்பட்டிருக்கு. இப்ப போதை கடத்தல் வழக்குல பாத்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீகாந்தை கைது பண்ணியிருக்காங்க, தொடர்ந்து நடிகர் விஷ்ணுவை கைது பண்ணியிருக்காங்க. இதுல எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா அந்த இதுல லார்ட் ஆஃப் ட்ரிங்க்ஸ் என்கிற அந்த பார்ல சண்டை போட்ட பிரசாத் என்ற நபரின் போன்ல இருந்த டிலீட்டட் வாட்ஸ்அப் டீடைல்ஸை எடுத்து அதன் அடிப்படையில இப்ப இந்த நடிகர்களை பிடிச்சிருக்காங்க. அந்த விஷ்ணுவுடைய உடம்பில் ரத்தத்துல போதை இல்லை, கொக்கைன் இல்லை என்றும் அவர் வீட்டுல பிடிபடலன்றாங்க. ஆனால் அந்த வாட்ஸ்அப் குரூப் டிலீட்டட் சேட்ல இருந்து எடுத்து பிடிச்சிருக்காங்க. இப்போ ஞானசேகரன் வழக்குல கால் ஏடிஆர்ஸை எடுத்து திரு அண்ணாமலை அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கார். அவங்க எல்லாமே 3 செகண்ட் 5 செகண்ட் பேசியிருக்காங்க. ஆனால் வாட்ஸ்அப் கால்ல டீடைல்டாக பேசியிருப்பாங்களா? அந்த எல்லாத்தையும் ஏங்க எடுக்கல? ஐஐடியில அந்த செக்யூரிட்டியாக அந்த இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் பத்தி கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்களா? அந்த சார் யாரு? தம்பியா, சாரா, தம்பி சாரா, யாருன்னு தெரியல. இப்ப இந்த வழக்குக்கு நம்ம வந்தால், இந்த வழக்கு 27ஆம் தேதி சம்பவம் நடந்திருக்கு. 28ஆம் தேதி வந்து அந்த கோயில் பக்கத்துல இருந்த அத்தனை சிசிடிவி ஃபுட்டேஜையும் டிஎஸ்பி ஆபீஸ்ல வாங்கிட்டு போயிட்டாங்க. அந்த ஃபுட்டேஜ்கள் வெளியில வருமா? தாக்கப்பட்டதை அந்த ஊரை சேர்ந்தவர்கள், தம்பிகள், கோயில் வந்த பலரும் பார்த்திருக்காங்க. எனவே இப்படிப்பட்ட ஒரு அரச பயங்கரவாதம் சார், போலீஸ்காரன்னா நம்ம என்ன பொதுமக்களுக்கு உதவி செய்பவர்க்காக இருப்பவங்க. ஆனால் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல மிஷனரிகள் போலீஸ்காரர்களை இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு எதிரானவர்கள், நாமெல்லாம் அரசாங்கங்கள், அவர்களெல்லாம் எதிர்த்து போராடும் பயங்கரவாதிகள் என்ற அடிமைத்தன மைண்ட் செட்ல இன்னைக்கும் காலனி ஆதிக்க அந்த மைண்ட் செட் போலீஸ்ல இருக்கு. ஒரு குற்றவாளியை அடிப்பதற்கு, இந்த மாதிரி தாக்குவதற்கு உரிமை இல்லை. இதுல முக்கியமா பாக்குறது எஃப்ஐஆரே போடாம ஒருவனை அழைப்பதும், அப்படி அழைக்கிறப்ப அவனுடைய வக்கீலை வச்சுக்கிறதுக்கு உரிமை இருக்கு. எந்த விதமான ஒரு லீகல் ப்ரொசீஜரையும் ஃபாலோ பண்ணாம போலீஸ் அடிச்சு இப்படி ஒரு அரச பயங்கரவாதம் நடந்திருக்குன்னா இதை உடனடியாக சிபிஐக்கு மாற்றி அதுல 50 லட்சம் திமுக தலைவர் கொடுத்திருக்காருன்னு மிக தெளிவாக உள்ளூர் கம்யூனிஸ்டுகள் இதை விசாரிச்சு தெளிவாக்கி இருக்காங்கன்னா இது நமக்கு மிகவும் கவலை அளிக்கிறது. இந்த ஆட்சி சட்டம் ஒழுங்கை பத்தி கவலைப்படாம மீண்டும் மீண்டும் விளம்பரம் செய்து கொண்டிருக்கிறது. இதுல வந்து நம்ம இதுக்கு மேல சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. இதுக்கு மேலே இதை விடாம சிபிஐக்கு இதை மாத்தணும். அதே போல அண்ணா பல்கலைக்கழக விஷயத்திலும் அதை சிபிஐக்கு கொண்டு போய் அந்த சார் இல்லைன்னா இல்லைன்னு நிரூபிக்கட்டும். ஏன்னா மக்களுக்கு அதாவது நீதி என்பது பரிபாலனம் செய்யப்படுவது இது உண்மையாக பரிபாலனம் செய்வதோடு பார்ப்பவர்களுக்கு நம்பிக்கை தர மாதிரி இருக்கணும். Justice should be made and it should also act like அப்படின்னு பார்ப்பவர்களுக்கு நம்பிக்கை தரணும். ஆனா இந்த ஆட்சி திமுக காரங்க தப்பு செஞ்சா கம்ப்ளைண்ட் கொடுக்கிற பாதிக்கப்படுறவங்க எஃப்ஐஆர் லீக் பண்ணுவாங்க. அண்ணா பல்கலைக்கழகத்துல விஷயத்துல லீக் ஆச்சு, அந்த ECR car விவகாரத்துல லீக் ஆச்சு, அந்த அரக்கோணத்துல ஒரு மாணவியை திருமணம் செய்து கொண்டு திமுக தலைவர்களுக்கு பங்கு போடுறதுக்கு பார்த்த அவன் அந்த பெண் கொடுத்த மாணவி கொடுத்த கம்ப்ளைண்ட்டை திமுக ஐடி விங்க ட்விட்டர்ல போடுறாங்கன்னா திமுகக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுத்தா லீக் பண்ணிடுவோம் அப்படின்னு அவங்களுக்கு பாதிப்பு வந்திருக்கும். அதை தாண்டி சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு, அந்த மாணவியே அந்த திமுக ஞானசேகரன் அன்னைக்கு அழிச்சான்னா அந்த மாணவி பெயர் எந்த படிக்கிறா போன் நம்பரோட போலீஸ் ஏத்தினதற்கு அது இன்னும் ஒரு முறை அந்த மாணவிக்கு உங்களுக்கு மானபங்கம் செய்வதற்கு சமம்னாங்க. அதற்காக 25 லட்சம் ரூபாய் அந்த மாணவிக்கு கொடுக்கணும்னாங்க. ஆனால் இது வரைக்கும் திமுக சார்பாக ஒண்ணும் திமுக அறக்கட்டளை அந்த பெண்ணுக்கு இன்னொரு 25 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கணும், திமுக ஞானசேகரன் அப்படி செஞ்சான்னு. அந்த வழக்கையும் இந்த வழக்கையும் சிபிஐக்கு அனுப்பணும். அதே போல கிருஷ்ணகிரியில NCC camp என நடத்தப்பட்டு 100க்கும் மேற்பட்ட மாணவிகள் மீது பாலியல் வன்கொடுமை சீண்டல் நடந்து 1,71,00,000 ரூபாய் கொடுக்கப்பட்டதாக சென்னை உயர்நீதிமன்றத்துல இந்த அரசு சொல்லியிருக்கு. ஆனால் அது நடந்து கிட்டத்தட்ட 12 மாசம், போன ஆகஸ்ட் மாசம்னா இந்த ஜூலை இன்னைக்கு வந்தாச்சு, 11 மாதங்கள் ஆயிடுச்சு. இன்று வரை அதற்கு சார்ஜ் ஷீட் போட்டதாக தெரியல. எனவே இந்த போலீஸ் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு கேட்டீங்க. சட்டம் ஒழுங்கை பத்தி சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. வீட்டுக்கு போனவங்க திரும்பி வருவாங்களான்னு பயப்படுற நிலைமையில தான் இருக்கிறோம். யாரை வேண்டுமானாலும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு எடுத்துட்டு போறாங்க. எஃப்ஐஆரே போடாமல் விசாரணை பண்றாங்க. நேத்துக்கு அந்த 6 பேரை முதல்ல அவங்க பேர்ல அரெஸ்ட் வாரண்ட் கொடுக்கறப்ப கூட எஃப்ஐஆர் போடல, கடைசியாக தான் போட்டாங்கன்னு பத்திரிகை செய்தி வருது. எனவே அரசாங்கம் முறையாக செயல்படணும். இப்போ ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றம் எஃப்ஐஆர் போடுறத பத்தி அழைச்சு பேசினதுக்கு அப்புறமும் எஃப்ஐஆர் போடாமையே இந்த மாதிரி செய்யறாங்க. ஒரு இளைஞரை, 28 வயது இளைஞரை கொன்றிருக்காங்க. போன மாசம் அதே மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்ல கள்ளச்சாராய வழக்குல கம்ப்ளைண்ட் கொடுத்த ஆளை கூட்டிட்டு போனவங்க அடுத்த நாள் கல்யாணம் இருந்த நிலையில 2 தங்கைகள் விஷம் கொடுத்து செத்து போவோம்னு சொன்னப்ப பண்ணிக்கோன்னு சொல்ல ஒரு தங்கை இறந்து போன வழக்கும் நடந்தது. இந்த ஆட்சி மக்களுக்கு நம்பிக்கை கொடுப்பதாக இல்லை. இந்த 4.5 வருஷம் 4.25 வருஷம் முடிஞ்சு போச்சு. இன்னும் 8 மாசம் தான் இருக்கு, திருத்திக் கொள்ள வாய்ப்பு இருக்கு. இன்று வரை திமுக ஒரு முறை கூட 2வது தடவை கருணாநிதி அவர்கள் ஜெயிச்சதில்லை. ஸ்டாலின் மிக நம்பிக்கை கொடுக்கும் வழியில பல விஷயங்களை எதிர்கட்சி தலைவராக செஞ்சார். ஆனால் ஆளுங்கட்சியாக வந்த பிறகு திமுகவின் ரெகுலர் மனப்பான்மை, மக்களை கிள்ளுக்கீரையாக நினைத்துக் கொண்டு ஊழலும் தனக்கு இது பாதிக்கப்பட்டவர்களை அழைச்சு கொலை செய்வது 31வது கொலைனா இது லாக்அப் மரணம் என்றால் என்னன்னு பாத்துக்கலாம். எனவே இதை உடனடியாக சிபிஐக்கு மாத்தணும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.